ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி காலையில் டிஃபன் போடல, அதனால சாயங்காலம் சரி சாம்பாரை போடுவோமே அப்படின்ட்டு போடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார் வச்சிட்ருக்கேன். முள்ளங்கி வந்து அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கங்க, வாரத்தில் ரெண்டு தடவையாவது சேர்த்துக்கங்க. ஏன்னா இந்த ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் வந்ததுன்னா இந்த முள்ளங்கி ஜூஸ் தான் குடிக்க சொல்கிறாங்க. அதனால முள்ளங்கியை நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சேர்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம் அப்படின்னா, நேற்று போட்ட வீ வீடியோ முதற்கொண்டு எனக்கு எல்லாமே என்ன வந்தது அப்படின்னா, வியூஸ் பார்த்தோம் அப்படின்னா டென் பாயிண்ட் த்ரீ கே அப்படின்னு வியூஸ் வந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது அந்த வியூஸு வியூஸு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா நைன் பாயிண்ட் த்ரீ கே வியூஸ்னு வந்திருக்கு. சடனாக அந்த டென் பாயிண்ட் த்ரீலேருந்து நைன் பாயிண்ட் த்ரீ இறங்கியிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு தெரியலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹவர்ஸும் அப்படி தான். நான் forty nine point six eight அந்த சம்திங்கில் இருந்தது. இப்போ பா ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் அப்படிங்கிற ச லெவலில் இன் டிகிரி, அதாவது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இறங்கியிருக்கு. இதனுடைய காரணம் என்ன, எதனால் அந்த வியூஸ் இறங்கியிருக்கு, இந்த ஹவர்ஸ் இறங்கியிருக்குன்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சது அப்படின்னா கொஞ்சம் ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், எதனால் இறங்கியிருக்கு, இதை நம்ம சரி பண்ண என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு ஈ யூடியூப்பை பற்றி சரியான புரிதல் கிடையாது, அதனால் கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.